Wayanad மாவட்டத்தின் சூரல்மலை அருகே இதுவரை மீட்பு பணி நடக்காத இடங்களில் தற்போது தேடுதல் நடைபெற்று வருகிறது. அங்குள்ள வீடுகளில் யாரும் சிக்கி உயிருக்கு போராடுகிறார்களா என மீட்புக் குழுவினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஐயாச்சாமியிடம் கேட்கலாம். ஐயாச்சாமி, இதுவரை நுழைய முடியாத அளவிற்கு அந்த பகுதிகளை போறது அந்த அளவுக்கு சவாலாக இருந்ததா? தற்போது எப்படி அதனை சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள்?
அபிநயா, இயற்கையின் கோர தாண்டவத்திற்கு சிக்கியுள்ள சூரல்மலை பகுதியில் தான் நாம் தற்பொழுது இருக்கின்றோம். இந்த பகுதியில் தொடர்ந்து நான்கு நாட்களாக இந்த மீட்பு பணிகள் என்பது தொடர்ந்து வருகிறது. இன்று மேலும் ஆறு குழுக்கள் இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளன. தற்போது இதுவரை இந்த நான்கு நாட்களில் இந்த மண்ணில் புதைந்த வீடுகள் சுமார் பத்து அடி உயரம் கொண்ட சேற்று தகுதியில் சிக்கியிருந்தன. அந்த பகுதியில் இதுவரை எந்த ஜேசிபிக்களோ அல்லது ஆட்களை தவிர எதுவும் செல்ல முடியாத நிலை இருந்தது. ஆனால் தற்போது இன்று அந்த பகுதியில் ஜேசிபி ஒன்று சென்று கட்டிட இடிபாடுகளில் யாராவது சிக்கியுள்ளனரா என அதை இடித்து தேடும் பணியில் ஈடுபட்டு ஈடுபட்டுள்ளனர். அதை அந்த காட்சிகளை ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணன் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஜேசிபியை சுற்றி இடிக்கப்படும் வீடுகளில் யாராவது உடல்கள் சிக்கியுள்ளனரா என பார்க்க மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் அங்கு கண்காணித்து வருகின்றனர். அதேபோல் அந்த மீட்பு பணிகள் நடைபெறும் இடத்திற்கு மேல் அந்த குடியிருப்பு பகுதிகளில் உள்ள மக்கள் வரிசையாக நின்று சோகத்தோடு இந்த சூரல்மலை காட்சிகளை பார்த்து சோகத்தோடு காத்திருக்கின்றனர். தொடர்ந்து இந்த மீட்பு பணிகள் என்பது நான்காவது நாளாக தொடங்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் உயிரிழந்துள்ளனர். இந்த கட்டிடங்கள் இந்த சேற்று சகதியில் சிக்கியுள்ளதை பார்க்கும் பொழுது இன்னும் இந்த பகுதியில் ஆட்கள் நடக்க முடியாத அளவிற்கு சேற்று சகதி காணப்படுகிறது. அதேபோல் இந்த கட்டிட இடிபாடுகளுள் சிக்கிய ஜீப் ஒன்று மீட்கப்பட்டு சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தொடர்ந்து இந்த ராட்சத கிரேன்கள் ஒவ்வொன்றாக இங்கு இறக்கப்பட்டு இந்த மீட்பு பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. தற்பொழுது நாம் இங்கு செல்லக்கூடிய இந்த பகுதி என்பது அன்று இரவு சுமார் ஒன்றரை மணி அளவில் சேற்று சகதிக்குள் சிக்கியிருந்த வீடுகள் இன்னும் இந்த பகுதியில் இயல்பு நிலை என்பது திரும்பவில்லை. இந்த பகுதியில் இந்த இருந்த பொருட்கள் மற்ற இந்த உயிரினங்கள் கூட இந்த பகுதியில் இறந்து கிடக்கின்றன. தற்பொழுது அந்த காட்சிகளையும் நமக்கு ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணன் அவர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இன்று காலை முதல் இந்த பகுதியில் மூன்று ஜேசிபிக்கள் ஆளுயர மண் சேற்று சகதியை தாண்டியும் வீடுகளுக்குள் அந்த சேற்று சகதிகளை அக அப்புறப்படுத்தி வீடுகளை இடித்தும் அந்த பகுதியில் ஆட்கள் யாராவது இறந்துள்ளனரா என தேடும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த நாலாவது நாளாகவும் இந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இங்கு இந்த பகுதியில் தற்போது இந்த வீடுகளில் உள்ள வாகனங்கள் ஆகட்டும், மேற்கூரைகளாகட்டும், அதேபோல் இந்த வீட்டு பகுதியில் இந்த எரிவாயு போன்ற பொருட்கள் சேதமடைந்து அதை எடுத்து வைத்துள்ளனர். இங்கு கொட்டி கிடக்கும் இந்த புத்தகங்கள் மற்றும் புகைப்படங்கள், இந்த பாத்திரங்கள் என அனைத்தும் வீட்டு பகுதியிலிருந்து எடுத்து மேலே அடையாளம் படுக போடப்பட்டுள்ளன. தொடர்ந்து இந்த மீட்பு பணிகள் இந்த மீட்பு பணிகள் இன்று முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. அபிநயா.
சூரல்மலை பகுதியில் இதுவரை மிஷினரிஸ் மூலமாக மீட்புப் பணிகள் நடக்காத நிலையில் தற்போது அது நடைபெற்று வருகிறது. சார்ந்த விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.